பால் செட்டுக்கு வந்து மைதா மாவு சத்து மாவு கொஞ்சம் பிரெட்டு ஒரு முட்டை முட்டை ரெண்டு முட்டை போட்டிருக்கீங்க ம் இது நாலு ஐட்டங்கள் போட்டிருக்காங்க போதும்னு பார்ப்போம் இன்னைக்கு இந்த இதுக்கு இன்னைக்கு எடுக்குதான் பார்ப்போம் இன்னைக்கு வந்து கிடத்துலே பால் செட் வந்து உருட்டுற முறை வந்து இதுதான் பார்த்துக்கோங்க எப்படி செஞ்சுருக்காங்கன்னு நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து பிடிக்கிறது லைவா பாருங்கள் சூப்பராக இருக்கும் அவங்களோட லைவ் வாய்ஸ்லேயே பாருங்கள் ஏய் மாமா ஏய் தேவனே ஏய் देवा ஏய் देवा ஏய் देवा ஏய் और ये प्ले वाटेट கையா <muchas> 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 <muchas>

குடுப்பா

மறுபடிய இதே மாதிரி அடுத்த முறை உங்களை சந்திக்கிறேன் எப்பயுமே எங்க சேனல் சப்போர்ட் பண்ணுங்க நன்றி